சமல்லசௌத்வபுண்ட்ரம் ரூபந்தவாஸ்துயதிராஜ சுதுர்மமாத்ரே. போதச் சிவந்து பரிமளம் வீசப் புதிர்கனித்த சீதக்கமலத்தை ஈரேற போற்றி சிறந்ததடியேன் ஏதத்தை மாற்றும் மணவாள யோகி பாதக்கமலங்கள் வாழியரோ, பாதக்கமலங்கள் வாழியரோ. அரங்கேசற் ஈடுதனை அளித்தருளும் பெருமாள், அழகான குருகூரில் அவதரித்த பெருமாள், அரவரசப் பெருஞ்சோதி அனந்தன் என்னும் பெருமாள், அருளரங்கர் ஸ்ரீசைலம் ஏத்த வந்த பெருமாள், இரவு பகல் எதிராசன் அடிமகிழும் பெருமாள், இந்நிலத்தில் பிறவிதனை இகழ்ந்துரைக்கும் பெருமாள், திறமாக அட்டதிக்கஜங்கள் இட்டருளிய பெருமாள், அந்தமில் சீர் சிறுபுலியூர் பிரான் தன் அடியார்க்கு மெய்யனாகிய அருமாக்கடலமுதன் அடியிணையில் அன்பு பூண்ட பெருமாள், பத்மமெனத் திகழ் பைம்பழலும் தன் பல்லவமே விரலும் பாவனமாகிய பைந்தோராடை பதிந்த மருங்கழகும் முப்பரினோரது முன்கையிலேந்திய முக்கோல் தன்னழகும் முன்னவர் தம் திருமொழிகள் நிறைந்திடு முறுவலினா அழகும் கற்பகமேல் கருணை பொழிந்திடு கமலக்கண்ணழகும் எப்பொழுதும் வரையோகி வடிவழகு என் நிலையத்துளதால் இல்லை எனக்கெதிர், இல்லை எனக்கெதிர், இல்லை எனக்கெதிரே. அன்புடனே என்னழைத்து அடிமை பூண்ட பேர்வையாரபோ, அடைவுடனே திருப்பதிகள் நடந்த சிரமம் தீரபோ, அரவரசர் அடியிணையில் அன்பு பூண்ட களைப்பாரபோ, அருளாலே அடியார்கட்கு ஈடளித்த சிரமம் தீரபோ, அடிப்பதிப்பால் இந்நிலத்தில் ஆர்த்தி உரைத்த பேர்வையாரபோ, அனவரதம் வியாக்கியைகள் இட்ட கலையாரபோ, செந்தமிழ் வேதியர் சிந்தை தெளிந்து சிறந்து மகிழ்ந்திடவே, சீரழகாரிய செய்தலர்களை தேசு பொழிந்திடவே, மந்தமதி புவி மானிடர்தங்களை வானில் உயர்த்திடவே, மாசறு ஞானியர் சேர் எதிராசர்தம் வாழ்வு முளைத்திடவே, கந்தமலர்ப்பொழில் சூழ் குருகாதிபன் கழல்கள் விளங்கிடவே, காரமர் மேனி அரங்கநகர்க்கிளை கண்கள் களித்திடவே, இந்த நிலத்தினில் வந்துதயம் செய்த சுந்தரமாமுனியே, இந்த எங்கள் கண்கள் களித்திட மஞ்சனமாடி அருள்கவே. அருளப்பாடு எங்களார்.